சிகிச்சையில் உள்ள மூத்த பத்திரிகையாளர்களுக்கு ஓசூர் சீரடி டிரஸ்ட் அறக்கட்டளை நவீன சக்கர நாற்காலி நன்கொடை. ஓசூரில் வசிக்கும் மூத்த பத்திரிகையாளரும் டெக்கன் கிரானிக்கல் ஆங்கில பத்திரிகையின் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்ட நிருபரான திரு எஸ் ஆனந்தன் கடந்த ஜனவரி மாதம் சாலை விபத்தில் படுகாயமடைந்தார். தொடர்ந்து அவரது கால்கள் மற்றும் இடுப்பு பகுதியில் எலும்பு முறிவு ஏற்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு தற்பொழுது தொடர் சிகிச்சையில் இருந்து வருகிறார். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு அவர் சிகிச்சை பெற்று வந்த மருத்துவமனை மற்றும் மறுவாழ்வு மையத்தில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி கோகுல் நகர் பகுதியில் உள்ள தனது குடியிருப்பில் தங்கி சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் அவருக்கு உதவிடும் விதமாக அவரது கோரிக்கையை ஏற்ற ஓசூரில் இயங்கி வரும் சீரடி டிரஸ்ட் அறக்கட்டளையின் சார்பில் நவீன சக்கர நாற்காலி நன்கொடையாக வழங்கப்பட்டது. சீரடி டிரஸ்ட் அறக்கட்டளையின் நிறுவனர் மற்றும் ஓசூர் வழக்கறிஞர்கள் சங்க தலைவருமான வழக்கறிஞர் திரு கே ஆனந்த்குமார் தனது நிர்வாகிகளுடன் சிகிச்சையில் இருந்து வரும் பத்திரிகையாளர் திரு எஸ் ஆனந்தன் இல்லத்திற்கு நேரில் சென்று சக்கர நாற்காலியை நன்கொடை வழங்கி அவரது நலம் விசாரித்து ஆறுதல் தெரிவித்தனர். இதற்கு பத்திரிகையாளர்கள் திரு எஸ் ஆனந்தன் வழக்கறிஞரும் தனக்கு உதவி செய்த அறக்கட்டளையினருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.